உலகின் மிக விலை உயர்ந்த Wolfdog பெங்களூருவை சேர்ந்த ஒருத்தர் சுமார் ஐம்பது கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறது பேசு பொருளாகி இருக்கு. Cadabomb Okami அப்படின்னு பெயர் கொண்ட இந்த கலப்பின வகை நாய அமெரிக்காலிருந்து வாங்கிட்டு வந்திருக்காரு இந்திய நாய்கள் வளர்ப்போர் சங்க தலைவர் சதீஷ். ஓநாய் மற்றும் ஷெப்பர்ட் வகை நாய் கலந்து உருவாக்கப்பட்ட கலப்பின வளர்ப்பு நாயான இந்த Wolfdog daily சுமார் மூன்று கிலோ இறைச்சி சாப்பிடுதாம். ஒக்காமிய ஒரு ஷோல அறிமுகப்படுத்தின வீடியோ தான் இப்போ வைரலாகி இருக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.